Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனுள்ள மருத்துவ குறிப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா வீடியோக்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்போடு நான் வந்திருக்கேன். ஆண்களுக்கு அவங்களுடைய சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சொல்யூஷன், எப்படி சைஸை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்ப்போம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். ஏன்னா நிறைய தகவல்கள் இந்த பதிவில் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது உங்களுடைய சைஸ் இன்க்ரீஸ் ஆகியிருக்கிறத நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. சரிங்களா? இன்னைக்கு நேற்று இல்லைங்க, காலம் தொட்டே ஆண்களினுடைய அந்த ஆண்மை என்பது அவர்களுடைய உறுப்பின் அளவில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒரு ஆண்னா சைஸ் பெருசாக இருக்கணும் அப்படின்னுட்டு ஒரு மித்து தான் இது. இது உண்மையா, அப்படி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஒரு ஆணினுடைய நீளத்துக்கும் சைஸ் நீளத்துக்கும் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துவதற்கும் எந்த விதமான துளி சம்பந்தமும் கிடையாது. சரிங்களா? ஸோ பல ஆண்கள் இன்னைக்கு என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, உறுப்பு பெரிதாக இருந்தால் நாம பெண்களை திருப்திப்படுத்தலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. வாய்ப்பே கிடையாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஏன் அந்த நீளமான சைஸ் யூஸ் இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். பெண்ணோட மர்ம உறுப்பை பற்றி சொல்லணும்னா, முதல்ல 2 இன்ச் அவங்களோட யோனியில் முதல் 2 இன்ச் அளவுக்கு தான் உணர்வு நரம்புகள் இருக்கும். அதாவது உணர்ச்சி ஏற்படுத்துகிற அந்த உச்சகட்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த உணர்வு நரம்புகள் இருக்கும் ஃபஸ்ட்டு 2 இன்ச் அளவுக்கு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உணர்வு நரம்புகள் இல்லை. இது உதாரணத்துக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா பாட்டியுடைய சுருக்கு பையை ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. இப்போ பாட்டியோட சுருக்கு பையில மேலே வந்து நாட் இருக்கும், அதாவது கயிறு. அந்த கயிறு போன்ற அமைப்பு தான் அந்த பெண்ணோட நரம்பு பகுதி அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எம்டி, ஒன்றும் இல்லை. ஸோ அந்த நரம்பு பகுதியை மட்டும் தூண்டும் அளவுக்கு உங்களுடைய சைஸ் இருந்தா போதும். அதுவே திருப்திகரமான இல்லறத்திற்கு போதுமான அளவு. இன்னும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னா, எழுச்சி நிலையில ஒரு ஆணினுடைய உறுப்பின் அளவு 3 இன்ச் அல்லது 3 இன்ச்சுக்கு அதிகமாக இருந்தது என்று சொன்னால் அதுவே போதுமான அளவு. அதுவே ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துவதற்கு போதும். உங்களுக்கு ஒன்றும் 5 இன்ச்சு தேவையில்லை, 6 இன்ச்சு தேவையில்லை, 7 இன்ச்சு தேவையில்லை. வெறும் 3 இன்ச் ஆர் 3 இன்ச்சுக்கு அதிகமாக இருந்தாலே போதுமாக இருக்கும். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் விஷயம். ஏன்னா அங்கே 2 இன்ச் அளவுக்கு தான் தூண்டுறதுக்கு உறுப்பு தேவைப்பட்டால் போதும். அதுக்கு மேலே நான் சொன்னேனே பாட்டியோட சுருக்கு பை மாதிரி it's empty. சரிங்களா? சில நேரங்களில் ஆண்களோட அந்த எழுச்சி நிலையில குறைபாடு இருக்கலாம். அப்படி குறைபாடு இருக்கும்போது உறுப்பினோட சைஸ் வந்து சின்னதாக இருக்கிற மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு மாய தோற்றம்னு இதை சொல்லலாம். இதை ஆண்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டு எனக்கு இப்போ சின்னதாகுது, எனக்கு சரியாக எழுச்சி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லா நேரமும் ஆண்களுக்கு உறுப்பு எழுச்சியாக வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்தது, எல்லா நேரத்திலும் உறுப்பு நீ அதே சைஸுக்கு இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை. ஏன்னா இந்தியர்களினுடைய உறுப்பின் வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோவர் என்று சொல்லக்கூடிய வளரக்கூடிய உறுப்பின் வகை. வளரும், பார்வைக்கு சின்னதாக இருக்கும், எழுச்சிக்கு முந்தைய நிலையில் சிறியதாக இருக்கும், மிகச்சிறியதாக இருக்கும்.
எழுச்சி அடைந்தது அப்படின்னு சொன்னால் அதில் ரத்த ஓட்டம் பாஸ் ஆகும்போது நல்லா பலூன் மாதிரி நீளமாக பெரிதாக உங்களுக்கு தோற்றத்தை அளிக்கும். அதனால் உங்களுடைய எழுச்சியை எப்படி அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுல தான் உங்களோட கவனம் இருக்கணுமே தவிர, ஐயோ எனக்கு வந்து இப்படி ஆகலையே அப்படின்னு நினைக்க வேண்டாம். எப்படிங்க எழுச்சியை அதிகப்படுத்தலாம் அப்படின்னு கேட்டால், இது ஒரு வெரி சிம்பிள். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணும். இன்றைக்கி மருந்து மாத்திரைகள் கொடுத்து தான் இந்த டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் உறுப்பை பெரிதாக்கிறதுக்கு கொடுக்குற மாத்திரைகளில் டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட்டை அதிகரிக்கிறதுக்கு தான். அது ஒரு ஹார்மோனல் டேப்லெட் தான். இதை நாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி மருத்துவ ஆலோசனை கட்டாயம் தேவை. இன்னும் சொல்ல போனால் மருந்து மாத்திரைகளை நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கிட்டாலும் டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆனாலும் உங்களோட சைஸோட உண்மையான நீளம் தான் உங்களுக்கு ஷோ ஆகுமே தவிர, எழுச்சி நல்லா இருக்கும், உண்மையான அளவு தான் ஷோ ஆகுமே தவிர இருக்கிற சைஸை பெரிது பண்ண முடியுங்கிறது இயலாத ஒன்று. எந்த மருத்துவத்தாலும் மருந்து, மாத்திரை, எக்ஸசைஸ், டிவைசஸ் இதன் மூலமாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கவே கிடைக்காது, நீளம் பண்ணவே முடியாது. சில நேரங்களில் சில டிவைசஸ் மூலமாக, சில பம்புகள் மூலமாகவும், சில ஸ்ட்ரெச்சிங் டிவைசஸ் மூலமாகவும், சில எக்ஸசைஸ், கீகல் எக்ஸசைஸ் அப்படின்னு அதை சொல்லுவாங்க, அந்த எக்ஸசைஸ் மூலமாகவும் உறுதிப்படுத்தப்படாத, அறிவியல் படி ப்ரூவன் எதுவும் இல்லை, பட் ஆனால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு இல்லையா. இப்போ வந்து நபர்கள்கிட்ட சோதனை நிகழ்த்துறோம்னா அவங்களோட மனசுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்படி சொன்ன விதத்தில் 0.5 இருந்து 1 to 1.5 வரைக்கும் சில எக்ஸசைஸ் அண்டு சில டிவைசஸ் யூஸ் பண்ணி இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, பயனாளர்கள் சொல்கிறாங்க. பட் ஆனால் அறிவியல் ரீதியாக இதுக்கு ப்ரூவன் இல்லை. நீளமாக்கணும் அப்படின்னு சொன்னால், சைஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு வழி அறுவை சிகிச்சை மட்டும்தான். சர்ஜரி மூலமாக மட்டும்தான் பெரிது பண்ண முடியும். சர்ஜரி இல்லாமல் மருந்து மாத்திரை மூலமாக பெரிது பண்ண முடியாது. சரிங்களா? சரிங்க, அப்படின்னா நாங்கள் சர்ஜரி பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டால் அதுலேயும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. சர்ஜரி எல்லாருக்கும் பண்ண முடியாது. சர்ஜரி பண்ணனா நெக்ஸ்ட்டு காம்ப்ளிகேட்டட் நிறைய வரும்.
அடுத்து வரக்கூடிய விஷயங்களை காம்ப்ளிகேட்டட் நிறைய வரும். ஸோ ப்ளீஸ் நீங்கள் வந்து இருக்கிறத வச்சு திருப்தி அடைஞ்சிக்கோங்க. என்ன கேட்டால் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எழுச்சி அதிகப்படுத்துகிற டெக்னிக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. அது என்னென்னு நான் லைனாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, உங்களுடைய மைண்ட் செட்டை கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னாவே சரியான படிக்கு உங்களுக்கு உணர்வு ஏற்படும், எழுச்சி அடையும். அது என்னங்க மைண்ட் செட்டை வந்து கரெக்ட் பண்ணும் அப்படின்னு கேட்டால், சில பேர் பாருங்கள், என்னால் முடியாது முடியாது முடியாதுங்கிற திங்கிங்லேயே இருப்பாங்க. அவங்களுக்கு அங்கே எழுச்சியே ஏற்படாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ரீசெண்டாக ஒரு திரைப்படம் பார்த்தேன். அந்த திரைப்படத்தில் அந்த ஹீரோவோட ரோலே என்னன்னா, அவனோட துணையோடு அவனால் இணைய முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவனோட ஒய்ஃப் முகம் வந்து அவனோட மாமோட, அதாவது அம்மாவோட முக ஜாடையில் இருக்குது. ஸோ அவன் நெருங்கும் போதெல்லாம் இங்கே அம்மா ஞாபகம் வருது. ஸோ அவளோட அந்யூன்யமாக இருக்க முடியலங்கிறது தான் அந்த படத்தோட கதை. கடைசியாக அவனுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுத்து அவனோட மனதுலேருந்து அந்த எண்ணத்தை வேறறுத்து சரி பண்ணுறாங்க. அதுதான் அந்த படத்தினுடைய ஸ்டோரி, சரிங்களா? ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஆண்களினோட மனசு தான் அந்த இல்லற நேரத்திற்கு காரணம், ப்ளஸ் இல்லறம் வைத்து கொள்கிற விஷயத்துக்கும் காரணம், உறுப்போட சைஸுக்கும் காரணம். சில பேர் பாருங்க சீக்கிரம் முடிஞ்சிருது அப்படிம்பாங்க. சில பேர் வந்து ஈடுபடுவாங்க, எனக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காதுங்க, சின்னதாகி போயிருங்க. ஏன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அது என்ன காரணம்னு நீங்கள் பார்க்கணும். ஒய் உங்களுக்கு ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, உங்களுக்கு ஏன் அந்த உணர்வுகள் வரல அப்படிங்கிறத நீங்களே தான் போய் உள்ள போய் ஆராய்ச்சிகள் பண்ணணும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபிட் அப்படிங்கிறத நினைக்கணும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய சைஸ் சின்னதாக இருக்குது, அது வந்து என்னோட துணைக்கு ஷேமாக பார்த்துட்டு ஏதாவது சொல்லிடுவாங்களோ, அதில் நான் வந்து அன்ஃபிட்னு இங்கே சொல்லிடுவாங்களோ, ஸோ இதனாலே சில பேருக்கு இருக்கிற அந்த ஒரு எழுச்சியும் வராமல் போயிடும். அப்படி இருக்கவங்களுக்கு வேணால் ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். உங்களுடைய உறுப்பு சைஸ் என்னங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பல பேர் இப்போ நான் சொன்ன உடனே போய் ஸ்கேல் வச்சு அளந்து பார்ப்பாங்க, டேப் வச்சு அளந்து பார்ப்பாங்க. எப்பயுமே சுருங்கிய நிலையில் அளக்கக்கூடாது. ஏன்னா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி குரோவர் என்று அழைக்கக்கூடிய வளரக்கூடிய உறுப்பின் வகைத்தான் நம் இந்தியர்கள் கொண்டிருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ சைஸ் வந்து இயல்பு நிலையில், நார்மலான நிலையில் எந்த அளவில் இருக்குன்னு அளக்காதீங்க. எழுச்சி நிலையில் எப்படி இருக்குங்கிறத மட்டும் அளந்து பாருங்க. அதுவும் இப்போ சொன்னோடனே போய் அளக்காதீங்க. ஏன்னா நீங்கள் காலையில் ஹேண்ட் ஜாப் பண்ணியிருக்கலாம், நேற்று பண்ணியிருக்கலாம், முந்தா நேற்று பண்ணியிருக்கலாம். இதன் காரணமாக சில நேரங்களில் அந்த ரத்த ஓட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அப்போ வந்து உறுப்போட எழுச்சியில் கொஞ்சம் ப்ராப்ளம் மேபி இருக்கலாம். அதனால் அளக்குறீங்கன்னு முடிவு பண்ணிட்டா அட்லீஸ்ட் ஒரு 5 days நீங்கள் ஹேண்ட் ஜாப் பண்ணாதீங்க. இப்போ இது சொன்ன உடனே அடுத்த கேள்வி கேட்பீங்க, ஹேண்ட் ஜாப் பண்ணுறது தப்பா? இப்போ நான் இத்தனை நாள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வேறு இப்படி சொல்லிட்டீங்க, எனக்கு பயமாக இருக்குது, அப்படின்னா செய்யக்கூடாதான்னு கேட்டால் இட்ஸ் நேச்சுரலான ஒரு விஷயம். ஆண்கள் செய்யக்கூடிய அந்த கை பழக்கம் அப்படிங்கிற அந்த விஷயம் it's natural, it's very very natural. அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதனால் குழந்தை பிறக்காமலும் போகிறதில்ல, அதனால் தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனை வரும்னு எந்த ரிப்போர்ட்டும் இல்லை. It's natural, இயற்கையான ஒரு செயல், சரிங்களா? இருந்தாலும் அதை நாம் செய்யும்போது உறுப்போட அந்த ரத்தம் பாஸ் ஆகும்போது தானே சின்னதாக சுருங்கி நிலையில் இருக்கிற அந்த சைஸ் வந்து நல்லா பலூன் மாதிரி பெரிதாகுது இல்லைங்களா? சின்னதாக இருக்குது, அதில் ரத்த ஓட்டம் பாஞ்சு பெரிதாகுது, பலூன் மாதிரி பெரிதாகுது. ஸோ அப்படி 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 வந்து பெரிதாகிறது வந்து ரத்த ஓட்டம் நல்லா ஃபோர்ஸாக இருந்தால் தானே அங்கே பெரிதாகும். ஸோ அந்த ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்காக, ரத்த ஓட்டத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு 5 days எதுவும் செய்யாமல் இருங்க, ஹேண்ட் ஜாப் பண்ணாமல் இருங்க. அப்பயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதையும் நல்ல ஒரு உறுப்பு வந்து விடியற் காலையில் நல்லா உங்களுக்கு 90 டிகிரியில் நிற்கும் விடிய காத்தால. ஸோ நீங்கள் அப்பயே நல்லா தெரிஞ்சுக்கலாம், ஓகே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்ட்டு. ஸோ அந்த ஒரு 5 days கழிச்சுட்டு நீங்கள் அளந்து பாருங்கள். ஒன்று, அளக்கும்போது எப்பயுமே அந்த உச்ச நிலைக்கு போகிறீங்கல்ல, அந்த உச்ச நிலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நிலைன்னு சொல்கிறது. அந்த உச்ச நிலைக்கு போகிற அந்த நேரத்தில் தான் உறுப்போட உண்மையான சைஸ் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். நார்மலாக எழுச்சி அடையும் போது அந்த சைஸ் வந்து கரெக்டாக இருக்காது. அந்த எழுச்சி நிலை அந்த உச்சத்தை அடையிறாங்க இல்லையா, அந்த உச்சத்தை அடையிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு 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 15 செகண்டுக்கு முன்னாடி அல்ல ஒரு 20 செகண்டுக்கு அந்த டைமில், அதான் வர மாதிரி இருக்குன்னு சொல்கிற இல்லையா, அந்த டைமில் அளந்து பாருங்க. ஸ்கேல் வச்சு அளக்கலாம், டேப் வச்சு அளக்கலாம், இந்த மாதிரி அளந்து பாருங்க. இப்படி அளக்கும்போது என்ன நீளத்தில் இருக்கிறது என்பதை தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைச்சிட்டு இருந்ததை விட பெரிதாக தான் இருக்கும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. 4 இன்ச் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவருக்கு 5 இன்ச், 5.5 இன்ச், சில நேரங்கள் 6 இன்ச் கூட வரும். 5 இன்ச்சுங்கிறவங்களுக்கு 7 இன்ச், இந்த மாதிரி 1 இன்ச் 1.5 இன்ச் இந்த மெத்தட் பண்ணிங்கன்னா அதிகமாகும். ஏன்னா அதிகமாகுங்கிறத விட உங்களுக்கு இருக்கிற சைஸ் தான். நீங்கள் இத்தனை நாள் அது சின்னது சின்னது சின்னதுன்னு போட்டு மைண்டில் நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, அடிக்கடி சொல்கிறது தான், தாம்பத்தியம் என்பது நீங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்னா அது முழுக்க முழுக்க மனம் சம்மந்தப்பட்டது. அங்கே உடல் தான் வேலை செய்யுது அப்படின்னாலும் கூட உடலினுடைய பங்கு வெறும் 10% கூட கிடையாது. மீதி 90% உங்களுடைய மைண்டில் இருக்கு. மனசளவில் நீங்கள் ஃபிட் அப்படிங்கிற அந்த ஒரு தாட் இருக்கிற வரைக்கும் you fit. சரிங்களா? என்னாலையும் முடியும், என்னாலையும் எல்லாமே செய்ய முடியும், என்னாலையும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியும், என்னோட துணை என்னாலையும் நீண்ட நேரம் பண்ண முடியும். இந்த மைண்டோடு நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். எனக்கு சைஸ் பெருசாக இருக்குது, எனக்கு எழுச்சி நார்மல் சைஸில் சின்னதாக இருக்குது, எழுச்சி அடைஞ்சால் பிரம்மாண்டமாக பெரிதாகும். இந்த மைண்ட் செட் இருக்கணும். எனக்கு சின்னதாக இருக்குது, எழுச்சி அடைஞ்சாலும் சின்னதாக தான் இருக்கும். இந்த மைண்ட் செட் இருந்தால் அங்கே எழுச்சி அடையாது. ஏன்னா நார்மலாகவே சின்னதாக தான் இருக்கும். அது பெரிதாகணும் அப்படின்னா ரத்த ஓட்டம் ஃபோர்ஸ் ஆகணும், அப்போ தான் அது பெரிதாகணும். ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு அந்த உணர்வு ஏற்படணும். அதை கொடுக்கறதுக்கு என்ன வேலை அதை பாருங்க. சரிங்களா? அதனால் கண்டிப்பாலும் ஆண்கள் வந்து இந்த விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். நீண்ட நேரம் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அது ஃபுல்லாக உங்கள் கையில் தான் இருக்குது, உங்களோட மைண்டில் இருக்குது. இந்த மெத்தடில் நீங்கள் அளந்து பாருங்கள், நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். இது வந்து ஒன்று. இந்த கான்ஃபிடென்ட்டே உங்களுக்கு நல்லா எழுச்சியை கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாங்க, இந்த சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அறுவை சிகிச்சை மட்டும்தான் இதுக்கு ஒரே வழி. சில எக்ஸசைஸ், சில டிவைசஸ், இதன் மூலமாக சாட்டிஸ்ஃபேக்ஷனான ரிசல்ட்டு சில பயனாளர்களுக்கு கிடைச்சாலும் கூட ப்ராசஸ் ரொம்ப லாங்காக போகுது. இப்போது பினைல் டிவைஸ், அதாவது பினைல் ஸ்டிச்சிங் டிவைஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது நீளப்படுத்தும், அது பிடிச்சி இழுக்கும். புடலங்காய்க்கு கல்லு கட்டி தொங்க விடுற மாதிரி அந்த டிவைஸ் இருக்கும். இதை யூஸ் பண்ணால் ரிசல்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் 1 இயர் நீங்கள் யூஸ் பண்ணணும். டெய்லி 4 to 5 hours use பண்ணணும். ஃபஸ்ட்டு திங்க் அந்த அன்கம்ஃபர்டபுள், அது போட்டுட்டு நீங்கள் இருக்க முடியாது, ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரெகுலராக யூஸ் பண்ணிக்க முடியாது. எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸில் ரொம்ப அதுவும் கிட்டத்தட்ட இழுக்கிற மாதிரி கீக்கல் எக்ஸசைஸ்னு அது பேர். பிடிச்சி இழுக்கும்போது உள்ளே இருக்க டிஷ்யூ டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுலேயும் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ இது நம்ம எதையுமே நாம் வந்து சொல்ல முடியாது, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்ட்டு. ஸோ இது செஞ்சால் இன்க்ரீஸ் ஆகுங்கிறது கூட 100% நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் இருக்கிற சைஸை இன்க்ரீஸ் பண்ண என்ன பண்ணலாம், எல்லாருக்குமே நல்லா சிறப்பான அளவுகள் தான் இருக்குது. ஸோ அந்த அளவை வந்து வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு திங்க்கு, நல்ல விர்ஜின் கோகோனட் ஆயிலை எடுத்துக்கோங்க. அது என்னங்க விர்ஜின் கோகோனட் ஆயிலு? தேங்காய் பாலில் இருந்து தேங்காய் எண்ணெய் எடுக்கிறது. அதை அது ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சு மிதமான சூட்டில் காய்ச்சிட்டே வந்தீங்கன்னா எண்ணெய் பிரியும். அந்த எண்ணெயை எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெயை மறுபடியும் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி மிதமான சூடு பண்ணி அந்த எண்ணெய் சூட்டில் மல்லிகைப்பூ ஒரு 10-15 மல்லிகைப்பூவை போட்டு நல்லா அந்த மல்லிகை, அதாவது கொஞ்சம் ஒரு 100 மில்லி எண்ணெய்க்கு 10-15 மல்லிகைப்பூ போட்டு அந்த மல்லிகைப்பூ எசன்ஸ் ஃபுல்லாக அந்த ஆயிலில் இறங்கணும். அந்த ஆயிலில் இறங்கணும். இப்படி இறங்க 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 மிதமான சூட்டில் தான் நம்ம இது பண்ணணும். ரொம்ப ஹை சூட்டில் பண்ணினீங்கன்னா மல்லிகைப்பூ வந்து தீஞ்சு போயிடும், அந்த எசன்ஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்காது. ஸோ மிதமான சூட்டில் பண்ணிங்கன்னா அப்படியே மெதுவாக எசன்ஸ் இறங்கும். பிறகு ஆறுன வெட்டி இந்த எண்ணெயை ஃபில்டர் பண்ணி நாம் வச்சுக்கலாம். இந்த எண்ணெயை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து உங்களுடைய ஆண்கள் அவர்களுடைய உறுப்பு மீது தடவி கொண்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மெல்லிய மசாஜ் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு 1 hour to 2 hour கழித்து வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் ரெகுலராக 1 வீக் ரெகுலராக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 1 டே விட்டு ஒரு நாள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 2 டேஸ் ஒன்ஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாலும் சைஸ் இன்க்ரீஸ் ஆகும். சைஸ் இன்க்ரீஸ் ஆகும் மீன்ஸ் உங்களோட இயல்பான சைஸ், உறுப்பில் பாயிற நரம்புகள் புத்துணர்ச்சி அடையும், ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இது மூலமாக நல்ல ஒரு சைஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த மெத்தட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் உண்டு. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. So don't worry. இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.